Vtrading Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா Nifty, bank Nifty, fin Nifty, Sensex Nifty எல்லாத்துக்குமான support and resistance daily வீடியோவாக பதிவிட்டு வந்துட்டோம். அப்படி இருக்கும்போது லாஸ்ட் டே சொன்ன சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி ஒர்க் ஆயிருந்தது, இப்போ நாளைக்கான வீக் புது வீக் ஸ்டார்ட் ஆகுதுல, ஸோ அந்த வீக்கெண்டு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னென்னன்றதை இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெலகிராம் குரூப்பில் ஜாயின் ஆகாதவங்க ஜாயின் பண்ணிங்க, நான் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்துறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்ம வந்து Alice Blue அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ரெஃபரல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவங்கள்ட்ட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அது வந்து கம்பைன்டு கோர்ஸ் வெபினார் வீடியோவாக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு. ஸோ நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் அண்ட் இமெயில் ஐடிக்கு வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து வெபினார் வீடியோ வந்து வந்து சேர்ந்துடும் ஓகேங்களா. ஸோ அப்படி வராத பட்சத்துக்கு என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கிளைண்ட் ஐடியை சென்ட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ மேக்ஸிமம் வந்து ரிஜிஸ்டர் பண்ண நம்பர் எல்லாருக்குமே வந்து சென்ட் பண்ணி விட்டுரும். ஸோ உங்களுக்கு என்ன நான் வந்து எனக்கு ரிஜிஸ்டர் பண்ணி நான் வரல, ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வரல அப்படின்றவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு nifty யோட லெவல் பார்த்துறோம். nifty யோட லெவலில் வந்து கொஞ்சம் அலைன் பண்ணியிருக்கோம். அதாவது ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஃபிப்னோசி லெவலை நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கோம் ஓகேங்களா. ஸோ இப்போ நான் மார்க் பண்ண ஃபிப்னோசியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இன்னையோட டேயோட லாஸ்ட் டேயோட லோவுக்கும் ப்ரீவியஸ் டேயோட ஹைக்கும் நம்ம வந்து மார்க்கெட் மார்க்கெட்டோட அந்த ஹை அண்ட் லோவுக்கு ஃபிப்னோசி ட்ரா பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ நாளைய பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு கீழே வருது அப்படின்ற பட்சத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு தான் நெக்ஸ்ட் ரீட்ரேஸ்மெண்ட் லெவலாக சப்போர்ட் லெவல் இருக்கு ஓகே. ஸோ அப்போ வந்து நாளைக்கு வந்து டேவோட லோவை கட் பண்ணுது அப்படின்னா இன்கேஸ் நாளைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு கீழே வருது அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதேமாதிரி ரெசிஸ்டண்ட்டை பொறுத்த அளவுக்கு இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுல சப்போர்ட் எடுத்துட்டு திரும்புது அப்படின்னா ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேலே போனுச்சுனாலே ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. ஸோ இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேலே போகுது அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அண்ட் இருபத்தி மூணாயிரம் இதுதான் நம்மளுக்கு ரெசிஸ்டன்ட், ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ட். ஒன்ஸ் அதையும் பிரேக் அவுட் பண்ணி போகுதுன்னா இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு அப்படின்ற ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ட் ரேஞ்சாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இதுதான் வந்து nifty க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட். மார்க்கெட் ஹவர்ஸில் வந்து நம்ம வந்து அதனுடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா எல்லாமே வந்து நம்ம வந்து கிளியராக இது பண்ணுவோம் ஓகேங்களா. ஸோ இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த ட்ரெண்ட் லைனை மட்டும் என்ன பண்ணீங்கன்னா ட்ரா பண்ணி வச்சிங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த ட்ரெண்ட் லைன் வந்து இப்படி தான் இருக்குது எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஓகேங்களா. ஸோ அப்போ இந்த டே எல்லாவோட டேயோட ஹையும் நம்ம கனெக்ட் பண்ணோம்னா இந்த ட்ரெண்ட் லைன் இப்படி இருக்குது ஓகேங்களா. சரி ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு bank nifty பார்த்தோம். பேங்க் nifty யை பொறுத்த அளவுக்கு அதே மாதிரி தான் ரீசெண்டாக இருக்க ஒரு ஹை அண்ட் ரீசெண்டாக இருக்கக்கூடிய லோக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் ட்ரா பண்ணியிருக்கோம். ஒன்ஸ் நாளைய பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேவோட லோ கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறுக்கு கீழே வருது பண்ணுற பட்சத்துக்கு நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு சப்போர்ட்டு அண்ட் அதுக்கு கீழே வருதுன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இதுதான் வந்து சப்போர்ட் ரேஞ்சாக இருக்குது. ரெசிஸ்டண்ட்டை பொறுத்த அளவுக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிட்டத்தட்ட நாற்பத்தொம்பதாயிரத்துக்கு மேலே போகுது அப்படின்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு அப்படின்ற ரேஞ்ச் வந்து நமக்கு ரெசிஸ்டண்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு அப்படின்ற ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு வந்து ரெசிஸ்டன்ட் ரேஞ்சாக இருக்குது பேங்க் nifty யை பொறுத்த அளவுக்கு ஓகேங்களா. ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து நீ உங்களோட சார்ட்லேயும் வந்து நோட் பண்ணி வச்சுங்க, இல்லைன்னா வந்து ஒரு நோட்லேயாவது எழுதி வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து ஃபின் nifty லெவல் பார்த்தோம். ஃபின் nifty யை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு கன்சல்டேஷன் ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஹை அண்ட் லோக்கும் வந்து நம்ம வந்து ட்ரா பண்ணி ஆல்ரெடி வச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கே தெரியும், இந்த டேவோட லோக்கும் இந்த டேவோட ஹைக்கும் போட்டிருந்தோம். அதுக்குள்ளேயே தான் மார்க்கெட்டும் இருக்குது, பெரிய மூவ்மெண்ட் இல்லை ஃபின் nifty யில். ஸோ அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்துக்கு கீழே வருது அப்படின்ற பட்சத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டுன்றது ஒரு சப்போர்ட் ரேஞ்சாகவும், இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு அப்படின்றது நெக்ஸ்ட் சப்போர்ட்டாகவும் இருக்கும். இதுதான் வந்து ஃபின் nifty க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட். ஸோ ரெசிஸ்டண்ட்டை பொறுத்தளவுக்கு இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணுக்கு மேலே போகுது அப்படின்ற பட்சத்துக்கு இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒம்பது அப்படின்றது ஒரு மேஜராக இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் அண்ட் ரிஜெக்ஷன் ஏரியா. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த ஒன் ஹவர் இந்த இடத்துல வந்து ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. ப்ரீவியஸ் டேவை பாருங்களேன், இந்த இடத்துல தான் ரியாக்ஷன் ஆகிட்டே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒம்பது அப்படின்ற எக்ஸாக்டாக இந்த லெவல். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஃபைவ் மினிட்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சு கிட்ட காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பது அந்த ரேஞ்சு கிட்ட காமிக்கும். அப்போ இந்த இடம் வந்து ஒரு மேஜராக இருக்கக்கூடிய இடம் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்போது, இது ஒரு ரெசிஸ்டன்ட். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபின் nifty க்கான support and resistance. Next mid cap Nifty பார்த்தோம். மிட் கேப் nifty பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து ஒரு ஒரு ட்ரெண்டாக ஃபார்ம் பண்ணிட்டு பிரேக் அவுட் பண்ணி கீழே வர்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ட்ரா பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட பாருங்களேன். ஸோ இப்போ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து இப்போ பிரேக் அவுட் பண்ணி லாஸ்ட் டே வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே வர்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. இப்போ நாளைய பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சேனல். ஓகேங்களா? ஸோ ஒரு ரைசிங் வெஜ் சேனல், ரைசிங் சேனலை வச்சுட்டு அதை வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சேனலோட பேட்டர்னே வந்து கீழே ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான், கீழே பிரேக் அவுட் பண்ணி கீழே போகிற மாதிரி தான் இருக்குது. அப்போ நாளைக்கு கன்ஃபர்மேஷனே பார்த்தீங்கன்னா இந்த பதினோராயிரத்தி நூற்றி முப்பது தான் வந்து நாளைக்கு கன்ஃபர்மேஷன். ஒன்ஸ் இதுக்கு கீழே வருது அப்படின்னா பதினோராயிரம்ன்றது சப்போர்ட்டாகவும் பதினெட்டு பத்தாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொம்போதுன்றது நெக்ஸ்ட் சப்போர்ட்டாகவும் இருக்கும். ரெசிஸ்டண்ட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினோராயிரத்தி முந்நூற்றம்பத்தேழுக்கு மேலே போணுச்சுன்னா தான் எகைன் வந்து நம்மளுக்கு வந்து டேவோட ஹை இருக்குது. ஸோ இந்த டேவோட ஹைக்கு மேலே போகுது அப்படின்னா பதினோராயிரத்தி ஐநூறுன்றது ஒரு ரெசிஸ்டன்ட் ரேஞ்சாகவும் பதினோராயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழுன்றது நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ட் ரேஞ்சாகவும் இருக்கும். இது வந்து மிட் கேப் nifty க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் பார்த்தோம். சென்செக்ஸை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா nifty க்கு எப்படி வந்து டேவோட ஹையும் சாரி லாஸ்ட் டேவோட ஸ்விங்கு ஹையும் லாஸ்ட் டேவோட லோவும் நம்ம வந்து ஃபிப்னஸில் எடுத்துக்கிட்டோமோ அதே மாதிரி இந்த இடத்துக்கு நான் ட்ரா பண்ணியிருக்கேன் சென்செக்ஸ்க்கும். சென்செக்ஸை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்தி நூறுக்கு கீழே போகுதுன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கீழே போணுச்சுனாலே ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஆகுது மினிமம் வந்து நம்மளுக்கு ஃபாலோ ஆகும். கிட்டத்தட்ட எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி பதினேழுன்றது அடுத்த சப்போர்ட் ரேஞ்சாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த எழுபத்தஞ்சாயிரத்தில் சப்போர்ட் எடுத்துட்டு திரும்புகிற பட்சத்துக்கு ஒரு எண்ணூறு பாயிண்ட் வந்து பாசிட்டிவ் போகிறதுக்குன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் வந்து இந்த இடம் வந்து நமக்கு வந்து ஒரு கன்சல்டேஷன் ஜோன் தான். கிட்டத்தட்ட இந்த எழுபத்தஞ்சாயிரத்தி நூறுக்கும் எழுபத்தஞ்சாயிரத்தி எழுநூறுக்குமே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு நாள் வந்து ட்ரா ட்ராவல் ஆகிட்டு இருந்திருக்கு. ப்ரீவியஸாகவும் இந்த இடத்துல வந்து ட்ராவல் ஆகிட்டு இருந்திருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த எழுபத்தஞ்சாயிரத்துக்கும் எழுபத்தஞ்சாயிரத்தி எண்ணூறுன்றது ஒரு செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கன்சல்டேஷன் ஜோனாக தான் இருக்கும். எப்போ வந்து எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கீழே வருதோ எகைன் வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ் சாரி நெகட்டிவ் சென்டிமெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவ் நியூஸ் ஒன்று வந்துருந்தது வெள்ளிக்கிழமை.
அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா வைரஸ் மறுபடியும் வந்து பேட் வைரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வைரஸ் வந்து கிளம்பியிருக்கதா சைனாவில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பேனிக் சுச்சுவேஷன் மார்க்கெட்டில் ஏற் ஏற்படுற பட்சத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எஃப்ஐ செல்லிங் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ மார்க்கெட்டை வந்து மறுபடியும் வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம், திங்கக்கிழமை பார்ப்போம் ப்ரீ மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகுது, பேனிக் சென்டிமெண்ட் வந்து இதாகுதா, மார்க்கெட்டில் வந்து அஃபெக்ட் ஆகுதா அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். உங்களோட லெவல்ஸ் எல்லாமே இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக எடுத்துங்க, not for recommendation. எந்த ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிங்க. நிறைய ஃபேக் சேனல்லாம் இருக்குது, யாரும் அக்கௌண்ட் ஹேண்ட்லிங்காக இருக்கட்டும், கால்ஸ் குரூப்பாக இருக்கட்டும், எதுலேயுமே வந்து ஜாயின் பண்ண வேணாம். செபி ரூல்ஸை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு நம்மளோட அனுபவத்தில் இருக்கக்கூடிய அந்த கோர்ஸ் கம்பைன்டு வெபினார் வீடியோ வந்து கொடுத்து விட்ருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கங்க. Thank you நம்பா.